இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு திருடன் ஒருவன் தென்னை மரங்களில் இருக்கும் காய்களையெல்லாம் திருடி அருகாமையில் இருக்கும் சந்தையில் கொண்டு சென்று விற்று வருவது வழக்கம். அப்படி ஒரு நாள் இரவு ஒரு தோட்டத்திற்கு செல்கிறான். அங்கு ஒரு மரத்தில் பெரிய காய்களாக நிறைய காய்கள் காய்த்திருக்கிறது. மற்ற மரங்கள் எல்லாம் காய்கள் அறுவடை செய்யப்பட்டு இருந்தது. அந்த மரத்தில் மனிதர்கள் யாரும் ஏற முடியாத வண்ணம் மரத்தை சுற்றி முற்களும் கற்களும் கொட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதை ஒன்றொன்றாக நீக்கி மிக நிதானமாக லாபகமாக மேலேறி காய்களை எல்லாம் பறித்து விட்டார். அந்த திருடன் காய்களை பறிக்கும் போது சுர்ரென்று ஏதோ இரண்டு முறை குத்தியதை உணர்ந்தான். சரி, கீழிருந்து மேலேறும் போது நம் ஆடையில் முற்கள் ஒட்டி கொண்டு வந்திருக்கும், அதுதான் குத்துகிறது என்றெண்ணி அங்கிருந்து இறங்கிவிட்டான். அப்போது இரவு பனிரெண்டு மணி. அவன் காய்களை சந்தைக்கு கொண்டு சென்று விட்டான். அந்த தோட்டக்காரன் காலையில் மரத்தை வந்து பார்க்கிறார். அதிர்ச்சி அடைகிறார். யாரும் ஏறாதவாறு தானே வைத்திருந்தேன், யார் ஏறியிருப்பார்கள் என்று அவருக்கு அச்சம். காரணம், அந்த மரத்திலே ஆறு மாத காலமாக ஒரு கருநாக பாம்பு இருக்கிறது. அது மேலேறி காய்களை பறிக்கும் போது யாரையாவது தீண்டி விட்டால் உயிர் போகுமே என்ற பயத்தில் தான் அந்த மரத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தார். அது அறியாமல் இந்த திருடன் காய்களை பறித்து விட்டான். சரி, காய்கள் பறித்தவர்கள் உயிரோடு இருப்பார்களா இல்லையா என்று தெரியவில்லையே, எதற்கு நாம் சென்று பார்ப்போம் என்று அருகில் இருக்கும் சந்தைக்கு செல்கிறார் அந்த தோட்டக்காரர். இவர் எண்ணியது போலவே அந்த திருடன் இவருடைய காய்களை வைத்து அங்கே விற்று கொண்டிருக்கிறார். இவரும் அங்கே அருகில் போகிறார். திருடன், என்னய்யா தேங்காய் வேண்டுமா என்று கேட்கிறார். இல்லை தம்பி, நான் உங்களிடத்தில் நேராகவே கேட்டுவிடுகிறேன். நீங்கள் தேங்காய் பறிக்கும்போது உங்களை ஏதாவது கொத்தியதாக உணர்ந்தீர்களா என்று. யார் நீங்க, என்ன கேட்கிறீங்க என்று அதட்டினான். நான் தான் அந்த தோட்டத்திற்கு சொந்தக்காரன். சொல், உன்னை ஏதாவது கடித்தது போல் உணர்ந்தாயா? ஏனென்றால் அந்த மரத்திலே ஆறு மாத காலமாக கருநாக பாம்பு ஒன்று இருக்கிறது என்றார். அவ்வளவுதான். அடுத்த கணமே நுரை தள்ளி அந்த திருடன் இறந்து விட்டான். அந்த திருடன் இறக்காமல் இருந்ததற்கு காரணம் அவனுடைய மனோதிடம். பாம்பு கடித்து விட்டால் ஒரு மணி நேரத்தில் அதனுடைய விஷம் மனிதனின் உடம்பை பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இரவு பனிரெண்டு மணிக்கு கடித்த பாம்பு மறுநாள் வரை எதுவுமே செய்யவில்லை என்றால் அவனுடைய மனோதிடம். ஆனால் கடித்தது பாம்புதான் என்று மனம் தன்னுடைய பலத்தை இழந்த நொடியே அவன் மரணித்து விட்டான். நமது மனம் ஓர் சிறந்த கெட்டிக்காரத்தனம் கொண்ட ஒரு வீரன். அதை சரிவர பயன்படுத்தினால் ஏராளமான அற்புதங்களை நமக்கு நடத்தி காட்டும்.
வெற்றிகள் குவியத்தான் செய்கிறது. மரணத்தை பற்றி கவலைப்படாதே, நீ இருக்கும் வரை அது வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. பிறகு எதற்கு மனிதா இந்த கவலை என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஒரு மனிதனின் மனோதிடம்தான் அவனுடைய வாழ்நாளை செயலை சிறப்படைய செய்கிறது. ஆகையினால் நேர்மையோடு மனோதிடத்தோடு வாழ்வோம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.